Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மாசி மாதம் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு இந்த இரண்டே இரண்டு எளிய பொருட்களை வாங்கி வைக்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எப்படி வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய மாசி மாதம் பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/3/2025, அதாவது மாசி மகத்திற்கு மறு வியாழக்கிழமை நமக்கு பௌர்ணமி அமைகின்றது. அதுவும் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பகல் 11:40 முதல் வெள்ளிக்கிழமை பகல் 12:40 வரைக்குமே நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது இருக்கின்றது. நம்ம பொதுவாகவே பௌர்ணமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதம் குரு மற்றும் சுக்கிர பௌர்ணமியாகவே இந்த பௌர்ணமி நமக்கு கிடைக்கின்றது. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பும் நமக்கு வருகின்றது. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் அடுத்தடுத்து வரும்போது இந்த நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடை எப்படியெல்லாம் மேற்கொண்டால் அதீத நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். குலதெய்வ வழிபாடுனா முதல்ல என்ன செய்யணும்? தலைவாசல்ல முதல்ல 2 விளக்கு ஏற்றணும். அடுத்து உங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். உங்கள் பூஜை அறையில் குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிருக்கணும். நிறை சொம்பு நீர் வைத்து அந்த நிறை சொம்பிற்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வாசனை திரவியங்கள், மஞ்சத்தூள், மலர்களால் அலங்காரம் செய்திருக்க வேண்டும். குலதெய்வ படம் வச்சிருக்கிறவங்க படம் வச்சு வழிபாடு செய்யலாம். குலதெய்வ படம் அல்லாதவர்கள் இந்த நிறை சொம்பு நீரையே தன்னுடைய குலதெய்வமாக பாவித்து வணங்கலாம். குலதெய்வம் தெரியாதவர்களும் இதே முறையில் குலதெய்வத்தை நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் எது என்றும் தெரிய வரும். மாலை 6 மணிக்கு மேலே மனை பலகை வச்சுக்கோங்க. அதில் நிறை சொம்பு நீரை குலதெய்வமாக பாவித்தும் வைக்கலாம். அல்லது படம் வைத்தால் வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணி 2 புறமும் குத்து விளக்கு ஏற்றுவது சிறப்பு. குத்து விளக்கு அல்லாதவர்கள் மண் அகல் விளக்கை 2 புறமும் ஏற்றி கொள்ளலாம். ஏற்றி வைத்து ஒரு துண்டு விரித்து அதில் நீங்கள் உட்கார்ந்து உங்கள் குலதெய்வ பூஜையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்கள் குலதெய்வத்தின் 108 போற்றிகள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள், சந்தனத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு தோணுதோ, உங்கள் குலதெய்வ கோவிலில் வேறு ஏதேனும் வழிபாடு உங்களுக்கு தெரிஞ்ச வழிபாடு இருந்துச்சுன்னா அதையும் சொல்லி அந்த மந்திரங்களையும் சொல்லி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறப்போ ஓம் என் குலதெய்வமே நமக, ஓம் என் குலதெய்வமே நமக அப்படிங்கிற ஒரு வார்த்தை போதும் உங்கள் குலதெய்வத்தை மனம் குளிர வைப்பதற்காக வைத்து குலதெய்வத்திற்கே உரிய படையலான சர்க்கரை பொங்கல் தலைவாழை இலை விரித்து சர்க்கரை பொங்கல் வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த வேண்டுதலில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க பச்சை கற்பூரம் முடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வேறு ஏதேனும் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஒரு நல்ல நாளில் நாணயம் முடிந்து வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ இந்த அற்புதமான நாளில் இரண்டு பொருட்கள், அது என்ன பொருள், எப்படி வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள், கட்டி மஞ்சள், மஞ்சத்தூள், இது மூன்றில் எது கிடைத்தாலும் சரி அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வ பூஜை செய்வதற்கு முன்னால் இந்த மஞ்சளையும் நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வைக்கலாம். மஞ்சத்தூள் தாங்க கிடைக்கிது அப்படின்னா அதை விநாயகர் போல் பிடித்து வச்சு இதை நீங்கள் வழிபாடில் முதன்மையாக வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குரு பௌர்ணமியாக நமக்கு இந்த பௌர்ணமி அமைகின்றது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் பௌர்ணமி திதி தொடங்கிய பிறகு, அதாவது வியாழக்கிழமை 11:40க்கு பிறகு நீங்கள் கடையில் போய் இந்த மஞ்சளை நீங்கள் வாங்கிட்டு வந்து குலதெய்வ படையலில் வைக்கும்போது கண்டிப்பாக குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டு குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். பணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டாயம் தீரும். ஏன்னா ஒரு மஞ்சளில் இவ்வளவு நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குலதெய்வத்திற்கு நம்ம மனதார ஒரு பொருள் வைக்கும்போது அந்த தெய்வத்திற்கு தெரியும் நமக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத. கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு அதை சாதகமாக முடித்து கொடுக்கும். அதே போல் நீங்கள் இந்த ஒரு நாள் மட்டுமாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கு ஏற்ற பாருங்க. அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி திதி மறுநாள் வெள்ளிக்கிழமையும் இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் நேரத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம குலதெய்வ விளக்கு ஏற்றும் போது கட்டாயம் குலதெய்வத்திடம் என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்களோ அது சீக்கிரமாகவே 100% அடுத்த பௌர்ணமிக்குள்ள உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இந்த பௌர்ணமி நாளில் வாங்கக்கூடாத பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருட்கள், அது மட்டும் இல்லை கூர்மையான பொருட்கள், இதை வந்து நம்ம வாங்காமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பௌர்ணமி நாளில் மின் சாதன பொருட்கள் மற்றும் அசையும் சொத்துக்கள் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் வாங்கும்போது உங்கள் சொத்துக்கள் அதிகரிக்கவும் உங்கள் வீட்டில் பொருளாதார நிலை மேம்பட உதவியாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் தான் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம்.